Hi friends, justice for Sangeetha இதுதாங்க இப்போ social media வில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. thalapathy ஒய்ஃப் சங்கீதாவுக்காக ஒரு சிலர் ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதாங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் ஆக்கிட்டு இருக்காங்க. எதனால இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க? அதுக்கு முக்கிய காரணம் நடிகை thrisha தாங்க. சமீபத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷோட மேரேஜ் கோவாவில் நடந்து முடிஞ்சுது. இந்த மேரேஜுக்கு thalapathy வந்தே ஆகணும்னு கீர்த்தி சுரேஷ் ரெக்வெஸ்ட் பண்ணதால thalapathy அந்த மேரேஜுக்கு போய் மணமக்களை வாழ்த்தியிருந்தாரு. இதே மேரேஜ் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக thrishaவும் கோவாவுக்கு வந்திருந்தாங்க. ஒரே ஊரு ஒரே மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு thalapathy thrisha இவங்க ரெண்டு பேரும் போக வேண்டியிருந்ததால தனி ஃப்ளைட்டில் தளபதியும் thrishaவும் டிராவல் பண்ணதா ஒரு நியூஸ் வேகமாக பரவிட்டு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரியே தளபதியும் thrishaவும் ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணுற மாதிரி வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் social media வில் வெளிவந்து பரபரப்பை கிளப்பிவிட்டு இருக்கு. அந்த வீடியோவையும் ஃபோட்டோவையும் பார்த்த ஒரு சிலர் ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதான்னு நீதி கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. thalapathy கட்சி தலைவராக ஆனதிலிருந்து மக்கள் மத்தியில் அவர் மேலே ஏதாவது ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கிரியேட் பண்ணணும்னு ஒரு சிலர் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி தளபதியும் thrishaவையும் ஒன்றா சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தளபதியும் thrishaவும் தனி ஃப்ளைட்டில் தான் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கோவா போயிருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ளைட்டில் மொத்தம் ஆறு பேர் இருந்திருக்காங்க. அந்த ஃப்ளைட்டில் போனவங்க நேம் லிஸ்ட்டும் வெளிவந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்த பிறகும் எதனால் தளபதியும் thrishaவும் தனியாக ட்ராவல் பண்ண மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதான்னு ஒரு சிலர் அவதூறு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல. Okay friends, Thalapathy and Trisha இவங்க ரெண்டு பேரும் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போனதையும் ஒரு சிலர் திரிச்சு விட்டுருக்காங்க. இதை பற்றி நான் உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.